நாற்பத்தெட்டு நாளில் திருமணத்தை நடத்தி தரும் அன்னை வாசவி அம்மன், அதாவது கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் நடைபெறுவதில் இருக்கும் தடை நீங்கிறதுக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும், த த இருக்கிற த தடையை விலகுவதற்கான பரிகாங் பரிகாரங்களில் ஒன்று தான் அன்னை வாசவி எனப்படும் கன்னிகா பரமேஸ்வரி வழிபாடு. இப்போ அந்த கன்னிகா பரமேஸ்வரி பற்றி பார்க்கலாம். அன்னை வாசவி எனப்படும் கன்னிகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அவதரித்த ஆதிபராசக்தியின் அம்சம். இன்றைக்கு எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆந்திராவின் மேற்கு பகுதி கோதாவரி மாவட்டத்தில் வாழ்ந்த வணிகர் தம்பதியருக்கு மகளாக பிறந்த ஆதிபராசக்தி தான் ஒரு இறை வடிவம் என்பதை உணர்த்தி குழந்தையாக மாறினார். இதையடுத்து தெய்வமே நமக்கு குழந்தையாக பிறந்துள்ளது என்ற தோ சந்தோஷத்தில் அவர்கள் தங்கள் மகளை சிறப்பாக வளர்த்தனர். இந்த நிலையில் அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்கிய அன்னையின் அழகை கண்டு விஷ்ணுவர்தன் என்ற மன்னன் திருமணம் செய்து கொள்ள செய்து கொள்ள விரும்பி பெண் கேட்டு அனுப்பினான். அதற்கு கன்னிகா தேவி காலம் முழுவதும் தான் சிவபூஜை செய்திட விரும்புவதாக கூறி திருமணம் செய்ய மறுத்துவிட்டார். அதனால் கோபமடைந்த மன்னன் கன்னிகா தேவியையும் அந்த ஊரையும் அழிப்பதற்காக படையெடுத்து வருவதை கேள்விப்பட்ட மக்கள் சிலர் ஊரை விட்டு வெளியேறினாலும் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் துணை இருந்தனர். அப்போது அவர்களிடம் தான் யார் என்பதை கூறிய கன்னிகாதேவி தன்னை தெய்வமாக வழிபடும் மக்களுக்கு கலியுகம் முடியும் வரை துணையாக இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். அத்துடன் தன்னை எப்படி வழிபட வேண்டும் என்ற வழிமுறைகளையும் தெரிவித்த அன்னை கன்னிகாதேவி ஒரு அக்னி குண்டம் எழுப்பி அதில் இறங்கி மறைந்தார். அப்போது அங்கு வந்த மன்னன் விஷ்ணுவர்தனின் தலை வெடித்து சிதறியது. அதையடுத்து மன்னனின் மகன் தனது தந்தையின் தவறை உணர்ந்து அன்னை வாசவியின் சகோதரனிடம் மன்னிப்பு கேட்டு அன்னைக்கு ஒரு கோவில் கட்டி வழிபட்டான். அதன் பின்னர் வணிகர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் அன்னையை குலதெய்வமாக வழிபடத் தொடங்கினர். மேலும் சித்திரை மாத வளர்பிறை தசமி திதியை அன்னையின் ஜெயந்தி தினமாக கொண்டாடினர். அதன் பின்னரே கன்னிகா பரமேஸ்வரியின் வழிபாடு நாடு முழுவதும் பரவியது. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் அன்னை கன்னிகா பரமேஸ்வரிக்கு பல கோயில்கள் இருப்பினும் தமிழகத்தில் வைஸ் வைகாசி மாத வளர்பிறை தசமி திதியன்றே கொண்டாடப்படுகிறது.
தமிழ்நாடு சுத்தி வச்சு போட்டோம். மேக்க செத்து போட்டு சுத்தி வச்சு
நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து வழிபட்டால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணமாகும் என்பதும் இதோட சிறப்பாகும்.
மேக்க செத்து போயா.
நன்றி.